குழந்தைகளை கூட கொலகார பாவி இந்த congress சேர்ந்துக்கிட்டு கொலை செஞ்சானே, அந்த congress ஐ பத்தி நீ ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல மிஸ்டர் ஜோசப் விஜய்? சொல்லுங்க விஜய். விஜய்ங்கிறதா இருந்தா நீங்க கேட்டிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி ஜோசப்ங்கிற பேர் இருந்தா கேட்க மாட்டீங்களா? ஏன் கேட்கல? அப்ப RahulGandhi உத்தமனா? ராஜீவ் காந்தி உத்தமனா? சோனியா காந்தி மாதிரி வெளிநாட்டு சதியில பிறந்த பிள்ளை நீ தமிழ்நாட்டுக்கு. அயோக்கிய ராஸ்கல். என்ன நீ அரசியல் பேசுற? எதை பற்றி நரேந்திர தாமஸ் மோடியுடைய பெயரை சொல்வதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? என்ன சொல்ற? ஊழல் எதிர்த்து நீ பேசுனியா? திமுக அயோக்கியத்தனத்தை எதிர்த்து நீ பேசுனியா? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டீங்கன்னு சொல்றியே, அயோக்கிய ராஸ்கல், நீ என்ன சொல்லணும்? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது அன்னைக்கு கலைஞர், அன்னைக்கு இருந்தது இந்திரா காந்தி, ஏன்டா தாரவாத்து கொடுத்தேன்னு அயோக்கிய ராஸ்கல் நீ மேடையில கேட்டிருந்தீங்கன்னா நீ உண்மையான தமிழன். கச்சத்தீவுல என்ன உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துல இருக்க திரிசா மாதிரியா போய் மீட்டுட்டு வர்றதுக்கு, இல்ல எதிர்த்தாப்புல இருக்க கீர்த்தி சுரேஷா? அதை கொண்டு போய் ஒவ்வொரு நாடும் ஒப்பந்தம் போட்டு அமைதி பேச்சுவார்த்தை பேசி இன்னொரு நாட்டிட்ட கொடுத்துட்டான். அது இரண்டு நாட்டின் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை பேசி தீர்த்து ஒரு விஷயத்துல சொல்லி பேசி வாங்கிட முடியுமா? ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில போய் உட்கார்ந்து அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்க உனக்கு துப்பு இல்ல. 2.5 வருஷம் அரசியல்ல பனையூர்ல வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு மேடை போட்டு என்னமோ ரேம்ப் ஷோ காட்டிக்கிட்டு இருக்க மாடல் நடிகை மாதிரி. உன்னுடைய தொண்டனுக்கு நீ என்ன செய்தி கொடுத்த? உங்களுக்கு சுய புத்தி இருக்காது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். உனக்கு சுய புத்தி இருந்துச்சுன்னா இந்த நாட்டை அழிச்ச congress ஐயும் திமுகவையும் எதிர்த்து பேசாம நரேந்திர தாமஸ் மோடி என்கிற உலகத்தின் தலைவரை பற்றி நீ பேசுறீன்னா அப்ப நீ சுய புத்தி உள்ள ஒரு தலைவன் கிடையாது. உனக்கு பின்னால் யார் இயக்குகிறாள் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த அயோக்கியமான நாள் இந்த சதிகார karunanidhi தமிழகத்தில் கால் எடுத்து வச்ச கட்சி திமுக ஆட்சியை பிடித்த நாள். அப்ப நீ எந்த சதிக்கு பின்னால் இருக்கிறாய்? காமராஜரை தோற்கடித்து விட்டது என்பதை பெருமையா பேசுறியா? நீ எங்கேயோ உன் தாய் தகப்பனை கூட வீட்டுல விடாம அடிச்சு விரட்டுவ, உன் பொண்டாட்டி பிள்ளை கூட எங்க இருக்குங்கிற தகவலை நீ தெரிவிக்க மாட்ட. உன்ன மாதிரி ஆதார் கார்டே இல்லாத ஒருத்தரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும்.
அன்னைக்கு விஜய் அவர்களின் மாநாடு முடிந்திருக்கு, இரண்டாவது மாநில மாநாடு. இதுல பாஜகவை முழுக்க முழுக்க அட்டாக் செஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு, கச்சத்தீவு மீட்டு தரணும், நீட் தேர்வு வந்துட்டு ரத்து செய்யணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. தாமரையில வந்துட்டு தண்ணீர் எப்படி ஒட்டாதோ தாமரையில, அதே போல தமிழக மக்கள் எப்படி வந்து ஒட்டுவாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நடிகர் விஜயுடைய மாநாட்டில் வந்து ஒரு பெருந்திரளான இளைஞர்கள் கலந்து கொண்டாங்க. அரசியலை நோக்கி, ஏன்னா சினிமா தியேட்டரை மட்டுமே நோக்கி போன ஒரு இளைஞர் கூட்டம். ஒவ்வொரு முறையும் எம்ஜிஆர் வந்த போது ஒரு கூட்டம் வந்துச்சு, கலைஞர் வந்த போது ஒரு கூட்டம் வந்தது, விஜயகாந்த் ஐயா அவர்கள் வரும்போது ஒரு கூட்டம் வந்துச்சு. நடிகர் விஜய் வரும்போதும் ஒரு புதிய இளம் ரத்தம் நேற்று வந்திருக்கு, பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருக்கிறது. அரசியலை நோக்கி அவங்களை அழைத்துட்டு வந்ததற்கு முதலில் நடிகர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா முதல்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு 18-19 வயசுல அரசியல் பார்வை வரணும். அது தமிழகத்தில் வெகு காலமாக இப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் ஒரு 15 வயசுலேருந்தே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை தெரிஞ்சு வச்சிருப்பான். கல்லூரியில் படிக்கும்போது ஏபிவிபியில் இருப்பான், ஏதோ ஒரு அரசியல் சித்தாந்தத்தோடு தொடர்போடு இருப்பான். தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான ஒரு அரசியல் நோக்கி படையெடுக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை மிக மிக சொற்பம். ஸோ அந்த மாற்றம் வந்து நேற்று ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கு. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி எல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடிகர் விஜய் அவர்களுக்கு கிடையாது. அதை நோக்கி வந்த இளைஞர் பட்டாளங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் என்ன, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அவருடைய விஷயங்கள்லாம் என்னங்கிறத நேர்மையான முறையில் உங்ககிட்ட எடுத்து வைக்கிறேன். அதுல நீங்க இன்னைக்கு புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட இன்னொரு நீங்க புரிந்து கொள்வதற்கான வயது வரும்போது அதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அவர் நேற்று பேசுறாரு, முழுக்க முழுக்க RSS அதை பற்றியான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை பேசுறாரு. நடிகர் விஜய் அவர்கள் கடந்த கட்சி துவங்கி 2.5 வருடங்கள் ஆயிடுச்சு. 2.5 வருடங்கள்ல கட்சி துவங்கிய நடிகர் விஜய் அவர்களால் மதுரை மேற்குல ஒரு சுந்தர், மதுரை தெற்குல ஒரு குமாரசாமி, மதுரை வடக்குல ஒரு ராமசாமி என்கிற ஒரு தலைவனை உருவாக்க முடியாம எல்லா தொகுதியிலையும் தன்னுடைய பெயரை மட்டுமே வாசிக்கக்கூடிய நிலையில தான் நீ ஒரு தலைவனா இருக்கிற. ஒரு தலைமை யாரா இருக்கணும்? அடுத்தடுத்த தளபதிகளை தன்னை போன்றவர்களை சேவையாற்ற இந்த 2.5 வருடங்கள்ல உன்னால ஒரு நபரை பெயரை கூட உன்னை நோக்கி வரக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் நேற்று வர்றாங்க. அந்த கூட்டத்திலிருந்து ஒரு 10 பேர் பேரை சொல்வதற்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. முதல்ல நீ எப்படி தலைவன் பேர் வாங்குவ? நீ RSS பத்தி பேசுறியே, 100 ஆண்டுகளுக்கு முன்னால் கோல்வாக்கர் அவர்கள் ரயில்வே நிலையத்துல வெறும் 7 பேரை வச்சுக்கிட்டு தினசரி காலையில டாக்டர் ஜி அவர்கள் வந்து உடற்பயிற்சி விஷயங்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிந்தனையும் உடலும் மனமும் ஒரே நோக்கத்துல செயல்படணும், அதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படும், அவர்கள் இந்திய கலாச்சாரத்தோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும், எந்த மதமாக இருப்பினும் அவர்கள் இந்திய உணர்வோடு இருக்கணும், இது RSS உடைய அடிப்படை நோக்கம் என்று வெறும் 7 பேரோட துவங்கிய இயக்கம் 100 ஆண்டுகளுக்கு பின்பு இந்தியாவை தற்போது தொடர்ந்து 11 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கு. அன்னைக்கு டீ விற்று கொண்டிருந்த நரேந்திர மோடி என்கிற ஒரு நபரை இன்னைக்கு நாட்டின் பிரதமராக மட்டுமல்லாமல் உலகத்தின் தலைவராக ஒரு தலைவரை உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முதலமைச்சர்களை உருவாக்கி இருக்கிறது, 1000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி இருக்கிறது, 200க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த கட்சி தன்னுடைய RSS தன்னுடைய சிந்தனையில் இந்த தேசத்தை அடுத்த 100 ஆண்டு காலம் வலிமை காட்டுவதற்கான தலைவர்களை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கு. இதுதான் RSS. முதல்ல இந்த நாட்டில் எப்போதுமே ISS தீவிரவாதிகளோடு இணைந்து கொள்வது தமிழ்நாட்டில் பேசினா தவறாக இல்லை. RSS என்று சொன்னால் அச்சம் வருகிறது. 2.5 வருடம் தான் ஆகுது. நீங்கள் அரசியலில் ஒரு குழந்தை நடிகர் விஜய் அவர்களே, கட்சி துவங்கிய நீங்க ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஒரு இளைஞர்கள் கூட்டத்திற்கு முன்னாடி RSS அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில ஒரு வேலை நடக்குதுன்னா அந்த வேலை எப்படிப்பட்ட வேலையாக இருக்கும், அந்த அமைப்பு எவ்வளவு பலமான அமைப்பாக இருக்கும். நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த பதிவு கிடையாது. ஏன்னா அவர் இன்னைக்கு அரசியல் சிந்தனையில இருக்க போறதில்லை. அங்கிருந்து போன இளைஞர்களுக்கு தான் இந்த பதிவு.
RSS என்பது ராஷ்டிரிய சுயசேவக், தானாக முன்வந்து சேவை செய்வதுதான் அந்த அமைப்பினுடைய நோக்கம். இந்த அமைப்பிற்கென்று மாவட்ட தலைவரோ வட்ட தலைவரோ அந்த மாதிரியான பதவிகள்லாம் கிடையாது. இந்த RSS அமைப்பிற்கு பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த அமைப்பில் ஒரு குழந்தை தான் இது. இது இல்லாம AVP இருக்கு, இது இல்லாம தொழிலாளர்கள் சங்கத்துக்கு மஸ்தூர் சங்கம் இருக்கு, இது இல்லாமல் கிசான் மோர்ச்சா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த RSS உலகில் இருக்கக்கூடிய தமிழ் இந்தியாவை பொறுத்தவரை RSS ஆக இருக்கிறது, வெளிநாடுகளை பொறுத்தவரை BSS ஆக இருக்கிறது. அந்த BSS என்ன ட்ரைனிங் பண்ணுதுன்னா, நீங்க ஒரு சவுதியில் இருக்கக்கூடிய, துபாயில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அங்க செட்டில்டான இளைஞர்கள்ட்ட கூட RSS அமைப்பு BSS அமைப்பாக செயல்படுகிறது, பாரதிய சுயசேவர்கள். அங்க போய் இந்த சங்கம் என்ன வேலை சொல்லி கொடுக்குதுன்னா, நீ எந்த நாட்டுக்கு இருக்கிறியோ அந்த நாட்டின் அமைப்புகளுக்கு விசுவாசமாக இரு, உண்மையாக இரு. நீ அமெரிக்காவில் போய் செட்டிலான இந்தியனாக இருந்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு உண்மையாக இரு, ஆனால் இந்தியாவின் கலாச்சாரத்தையும் மரபையும் விட்டுவிடாத. இதை தான் ட்ரெயின் பண்ணுது RSS. இந்த அமைப்பை பற்றி எதுவுமே தெரியாமல், இது என்னவென்றுமே உங்களுக்கு என்ன அடிப்படை என்றே புரியாமல் அதை நீங்க மேடையில பயன்படுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி, இதை ஒரு புதிய இளைஞர் பட்டாளத்திற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தியதற்கு. நான் விஜய்க்கு வந்த ரசிகர் பட்டாளங்களுக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்லிக் கொள்வது, நீங்க எந்த கட்சிக்குனாலும் போ, இந்த கட்சி தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உன் பகுதியில் எங்க RSS வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 7 நாள் கேம்புக்கு போயிட்டு வந்து இந்த RSS பற்றி விஜய் சொல்வது, திமுக காரர் சொல்றது, திக காரர் சொல்றதெல்லாம் உண்மையா, எது உண்மை என்று பகுத்தறிஞ்சு நீ போய் அதுல 7 நாள் ட்ரைனிங் கேம்ப் போயிட்டு எப்படி சாதியற்ற, சமயமற்ற, மதமற்ற ஒரு அமைப்பு செயல்படுது. அங்க வந்து மேல டேபிள், இவங்க தான் முன்னுரிமை, இவங்க தான் பின்னாடிங்கிறதெல்லாம் கிடையாது சங்கத்துல. இந்த உண்மையை நேற்று வந்த இளைஞர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஒரு கேம்புக்கு போயிட்டு RSS பற்றியான புரிதலை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் விஜயிடம் இருப்பீர்களா மாட்டீர்களானா நிச்சயமாக இருக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்காது. இந்த தேசத்தின் மீது பக்தி இருக்கக்கூடிய எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருப்பாங்க. அப்ப இந்த RSS பத்தி எந்த அறிவுமே இல்லாத ஒரு பிரச்சாரத்தை பேசுகிறார். அதற்கு அடுத்து பேசுகிறார், நீட்டை கொண்டு வந்தீர்கள், அனிதாவுடைய மரணத்திற்கு நீங்க தான் காரணம். சரி, கிட்டத்தட்ட 2017 இருந்து இந்த 2025 வரைக்கும் 7000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள், 7000த்திற்கும் மேற்பட்ட 7000 அனிதாக்கள் இன்னைக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் போய் மருத்துவம் படிக்கிறார்கள். 1 2 கிடையாது. இந்த 7000 பேரும் எங்கேயோ ஒரு கிராமத்துல, கீரமங்கலம், கொத்தமங்கலம், ஒரு விழுப்புரம், எங்கேயோ ஒரு பகுதியில கிராமத்துல மருத்துவ படிப்பு என்பதே சிந்தனைக்கு எட்டாத ஒரு சலூன் கடைக்காரருடைய மகர், டீ கடைக்காரருடைய மகர், கொத்தனாருடைய மகன்னு அடிதட்டு ஏழை குழந்தைகள் 7000 பேர் படிக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த நீட்டு தான். முதல்ல நீ ஒரு விஷயத்தை பற்றி நன்கு தெரிந்து கொண்டு நீங்கள் மேடையில் பேச வேண்டும். தவறான செய்திகளையும் பிஜேபி மோடியை எதிர்த்து பேசிவிட்டா நான் ஹீரோவா இல்ல நீ நினைக்கிறீல்ல, 2 லட்சம் பேரை வச்சுக்கிட்டு நான் சிங்கம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எது நிஜ சிங்கம், நரேந்திர தாமஸ் மோடி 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 மோடின்னு உன்னால விண்ண பிளக்கிற அளவுக்கு பேச முடியுதுன்னா எது உண்மையான சிங்கம்ங்கிறத அங்க வந்திருந்த கூட்டம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த நீட்டை பற்றியான பொய்யான விளம்பரம், சரி ஓகே, நீட்டை பிஜேபி கொண்டு வந்ததுனால அனிதா இறந்துருச்சு. அதுக்கு ஒரு உண்மையான நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த நீட்டை முதல் முதலில் அமல்படுத்தியது congress அரசு. அன்னைக்கு இருந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காந்தி செல்வன் என்கிற மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அவர்கள் தான் இதை வந்து ராஜ்யசபால பேசுறார். சரிங்களா? அதை கொண்டு வந்தது இந்த திமுகவும் இங்க இருக்கக்கூடிய காங்கிரசும். ஏன் நீ congress பேசல? அங்கே சில சில விஷயங்களை congress துவங்குகிறது. அதனால் நேர்மையாக சமரசம் என்று கொண்டு போய் செல்வதற்குரிய தலைமை அங்கு இல்லை. ஆதார் கார்டை அவர்கள் தான் சிந்தித்தார்கள், அதை முழுமையாக நாம் தான் கொண்டு போய் சேர்த்தோம். நீட்டை அவர்கள் சிந்தித்தார்கள், முழுமையாக கொண்டு போய் நாம சேர்த்திருக்கிறோம். அப்ப நீ பேசணும்னா congress ஏன் அந்த மேடையில பேசல? அப்ப RahulGandhi யும் காங்கிரசும் தமிழகத்திற்கு எந்த கெடுதலும் செய்யலையா? நீ பேசுறிய யோக்கியமான மனிதனாக இருந்தால் ஈழத்தில் 2 லட்சம் என்னுடைய தாய்மார்களை தொப்புள் கொடிய அறுத்து வீசினாங்களே, குண்டு போட்டு நசுக்குனாங்களே, குழந்தைகளை கூட கொலகார பாவி இந்த congress சேர்ந்துட்டு கொலை செஞ்சானே, அந்த காங்கிரஸை பத்தி நீ ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல மிஸ்டர் ஜோசப் விஜய்? சொல்லுங்க விஜய். விஜய்ங்கிறதா இருந்தா நீங்க கேட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஜோசப்ங்கிற பேர் இருந்தா கேட்க மாட்டீங்களா? ஏன் கேட்கல? அப்ப RahulGandhi உத்தமனா? ராஜீவ் காந்தி உத்தமனா? இங்கிருந்து அமைதி படைங்கிற ஒரு படையை அனுப்பிச்சு விட்டு அங்க இருக்க பெண்களை எல்லாம் பலாத்காரம் பண்ணாங்களே, அப்ப இந்த ராஜீவ் காந்தியும் இந்த காங்கிரசும் உத்தமனா? சொல்லுங்க விஜய். சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ சோனியா காந்தி மாதிரி வெளிநாட்டு சதியில பிறந்த பிள்ளை, நீ தமிழ்நாட்டுக்கு அயோக்கிய ராஸ்கல். என்ன நீ அரசியல் பேசுற? எதை பற்றி நரேந்திர தாமஸ் மோடியுடைய பெயரை சொல்வதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? என்ன சொல்ற? இஸ்லாமியர்களுக்கான எதிர்ப்பை வந்து மட்டும்தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இஸ்லாமியர்களுக்கு என்ன எதிர்ப்பை செய்யறோம்னு உனக்கு அறிவு இருந்தா காஷ்மீர்ல ஷூட்டிங் போனில்ல, பருக் அப்துல்லாவுடைய பேர உமர் அப்துல்லாட்ட போய் கேளு. அவன் சொல்றான், இன்னைக்கு காஷ்மீரோட முதலமைச்சர் மோடி தான் இன்னைக்கு காஷ்மீர் அமைதியாக இருப்பதற்கு காரணம். தேர்தல் நடத்த முடியாதுன்னாங்க, காஷ்மீரை தனியாக பிரிச்சா வெடிகுண்டு வெடிக்கும்னாங்க, மத கலவரம் வெடிக்கும்னாங்க. தினசரி கல்லை கொண்டு போய் வச்சு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாம, பெண்களுக்கு திருமணம் செய்யாமல் 24 மணி நேரமும் உள்ளூர் போராளிங்கிற பேர்ல வெளிநாட்டிலிருந்து அயோக்கிய ராஸ்கல்கள் நாட்டை நாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு கல்லு தூக்குவானா? அங்க யார் வாழ்ந்துகிட்டு இருக்கா? மாநிலத்தில் 50% மேல இருக்கவங்க இஸ்லாமியர்கள். அவன் எல்லாரும் இன்னைக்கு நிம்மதியா அந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா, நீ சொன்னியே மிஸ்டர் நரேந்திர தாமஸ் மோடி, அந்த மோடி தான்டா காரணம், அந்த மோடி தான் காரணம். அறிவு கட்ட என்ன அரசியல் பேசுற நீ? எதை எழுதி கொடுத்தாலும் ஒப்பிக்கிறதுக்கு இதுல சினிமா திட்டுறா? நாட்டுல எது சரியோ சரியான பாதையை காட்டு. நாங்க தலைவணங்குறோம். ஊழல் எதிர்த்து நீ பேசுனியா? திமுக அயோக்கியத்தனத்தை எதிர்த்து நீ பேசுனியா? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டீங்கன்னு சொல்றியே அயோக்கிய ராஸ்கல், நீ என்ன சொல்லணும்? கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது அன்னைக்கு கலைஞர், அன்னைக்கு இருந்தது இந்திரா காந்தி, ஏன்டா தாரவாத்து கொடுத்தேன்னு அயோக்கிய ராஸ்கல் நீ மேடையில கேட்டிருந்தீங்கன்னா நீ உண்மையான தமிழன். கேட்டியா? அப்ப நீ என்ன சொல்லணும்? கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னா நீ வேண்டுகோள் விடுக்கணுமே தவிர கச்சத்தீவுல என்ன உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்துல இருக்க திரிசா மாதிரியா போய் மீட்டுட்டு வர்றதுக்கு, இல்ல எதிர்த்தாப்புல இருக்க கீர்த்தி சுரேஷா? அதை கொண்டு போய் ஒவ்வொரு நாடும் ஒப்பந்தம் போட்டு அமைதி பேச்சுவார்த்தை பேசி இன்னொரு நாட்டிட்ட கொடுத்துட்டான். அது இரண்டு நாட்டின் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை பேசி தீர்த்து ஒரு விஷயத்துல சொல்லி பேசி வாங்கிட முடியுமா? அறிவோடு சிந்திக்க வேண்டும். நீ எல்லாம் அரசியல் பேசுற, உன் ரசிகனுக்கு இலங்கை அங்க வந்து இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கங்க, தனிப்பட்ட விஜய் மீது எனக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது. தனிப்பட்ட விஜயினுடைய நடிப்பின் மீது எந்த எதிர்ப்பும் கிடையாது. அரசியல் என்று வந்துட்டால் விமர்சனங்களை யாரை நீ மேடையில் வைக்கிறேங்கிறதா முக்கியம், எது உண்மைங்கிறதா முக்கியம். ஈழத்தமிழருடைய மாநாட்டுக்கு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அங்க போன இளைய சமுதாயமே இதே ஈழத்தமிழருடைய நிதி வழங்கும் ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில மன்சூர் அலிகான் 25,000 ரூபாய் நிதி உதவி வழங்குறாரு. ஆட்சி மனோரமா 25,000 ரூபாய் நிதி உதவி பண்ணுது. ஒட்டுமொத்த விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பா 500 ரூபாய் நிதி வழங்கின இந்த நொன்னம் தான் இன்னைக்கு உங்களை எல்லாம் காப்பாற்ற போறான். இந்த நொன்னை 500 ரூபா கொடுத்தான், வெறும் 500 ரூபா. 500 ரூபா கொடுத்த நொன்னை சிங்க வேட்டைக்கு வருது, நீங்க ஓட்டு போட்டுருவீங்க, சிஎம்ஐ உட்காந்துக்குவான். யார் வீட்டுல போய் பனையூர்ல போய் கதவு தட்டுவீங்களா? எவன் வீட்டுல போய் தட்டி மக்கள் பிரச்சனையை தீர்ப்பீங்க? ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில போய் உட்கார்ந்து அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்க உனக்கு துப்பு இல்ல. 2.5 வருஷம் அரசியல்ல பனையூர்ல வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு மேடை போட்டு என்னமோ ரேம்ப் ஷோ காட்டிக்கிட்டு இருக்க மாடல் நடிகை மாதிரி. உன்னுடைய தொண்டனுக்கு நீ என்ன செய்தி கொடுத்த? ஒரு செய்தி கொடுத்தியா? இவன் தான் தலைவன் என்று அறிமுகப்படுத்தினியா? தமிழ்நாட்டுல பிரச்சனையை பத்தி பேசுனியா? எதை பற்றி பேசுற நீ? ஏதாவது விஷயத்தை பத்தி நீ பேசுனியா? அந்த யோகிதை உனக்கு இருந்துச்சா? முதல்ல எழுதி கொடுத்ததெல்லாம் ஒப்பிச்சுட்டு போனில, சினிமா டைலாக் மாதிரி பயங்கரமா மிரட்டலா. சிங்கம் எப்பயாவது தான் வேட்டைக்கு வரும். ஆமா, பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு வரும், ஆண் சிங்கம் எங்க வேட்டைக்கு போகாது. எழுதி கொடுத்தவன் அதை நீ கேட்கலையா? எழுதி கொடுத்தவன பிஞ்சு போன செருப்பாலேயே அடிங்க மிஸ்டர் விஜய். ஏன்னா உங்களை ஒன்றும் திட்ட முடியாது. உங்களுக்கு சுய புத்தி இருக்காது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். உனக்கு சுய புத்தி இருந்துச்சுன்னா இந்த நாட்டை அழிச்ச காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து பேசாம நரேந்திர தாமஸ் மோடி என்கிற உலகத்தின் தலைவரை பற்றி நீ பேசுறீன்னா அப்ப நீ சுய புத்தி உள்ள ஒரு தலைவன் கிடையாது. உனக்கு பின்னால் யார் இயக்குகிறாள் என்பது எங்களுக்கு தெரியும். நீ காப்பாத்த போறியா இஸ்லாமிய சகோதரர்களை? என்ன காப்பாத்த போற? துப்பாக்கியில சம்பளம் வாங்கிட்டு என்ன பண்ண? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்டல? நீ வந்து மேடையில வந்துட்டு ஐயோ நரேந்திர மோடி வந்து இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாரு? இஸ்லாமியர்களை 11 வருட ஆட்சியில எங்க கலவரம் நடந்திருக்கு? 11 வருட ஆட்சியில எந்த இஸ்லாமியரை நாங்கள் போய் இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் போய் சண்டையிட்டோம்? எந்த சண்டை நடந்திருக்கு? இந்த நாட்டில் நடந்த ஒரு கலவரத்தை பத்தி பேச முடியுமா? உனக்கு யோகிதை இருக்குதா? அந்த இஸ்லாமிய பெண்களும் கௌரவத்தோட வாழணும். தலாக் சட்டத்தை தடை செஞ்சவன் என் தலைவன் நரேந்திர மோடி. ஒவ்வொரு இஸ்லாமிய தாயும் ஒவ்வொரு இஸ்லாமிய பெற்ற தகப்பன்னு நினைக்கிறான் மனசுக்குள்ள, இந்த மோடி என்னடா நம்ம கடவுள் மாதிரி காட்சி அளிக்கிறானே, எங்கே அந்த மோடி பிறந்தான்னு மோடியை கடவுள் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான். போய் முதல் மக்கள் கிட்ட என்ன நடக்குது என்பதை தெரிந்து கொண்டு பேசணும். மேடை கிடைக்குதுன்னா எதை வேணாலும் பேசுவோம், யார் வேணாலும் கேட்க மாட்டாங்களா? தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது. தாமரை இலையில் நிச்சயமா சொல்றேன், உன்ன மாதிரி சாக்கடை தண்ணி ஒட்டாது. எதற்காக ஒட்ட வேணும்? எவ்வளவு பெரிய சாக்கடையிலையும் தாமரை மலரும், எவ்வளவு பெரிய அயோக்கிய குப்பையிலையும் தாமரை மலரும், எவ்வளவு பெரிய சேற்றுலையும் தாமரை மலரும். தமிழகத்தில் உன்ன மாதிரி சினிமாக்காரன் பின்புலத்தோடு வேற்று நாட்டுடைய சதியோடு நீ யாரை ஈர்த்து இருக்க உன்னுடைய 2.5 வருஷம் அரசியல்ல சொல்லு.
நீ எல்லாம் எம்ஜிஆரோட கம்பேரிசன் பண்றீல்ல. 1967 ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், அந்த ஆட்சி மாற்றப்பட்டத்தில் இந்த நாட்டின் கல்விக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்த 2 வேட்டி ஒரு பெட்டி படுக்கையோட முதலமைச்சராக செத்து போன காமராஜரை தோக்கடிச்ச நாள் அது. அந்த அயோக்கியமான நாள். இந்த சதிகார karunanidhi தமிழகத்தில் கால் எடுத்த வச்ச கட்சி திமுக ஆட்சியை பிடித்த நாள். அப்ப நீ எந்த சதிக்கு பின்னால் இருக்கிறாய்? காமராஜரை தோற்கடித்து விட்டது என்பதை பெருமையா பேசுறியா? இன்னொரு காமராஜரை உன்னால் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்க முடியுதா? ஒரு படத்து தோல்விக்கு படத்துடைய சம்பளத்துல பாதியை கொடுக்க மனசுலாத ஆட்கள் நீங்க எல்லாம். சினிமால எவ்வளவு அயோக்கிய பசங்க. 10 கோடி சம்பளம் வாங்கினாலும் ஒயிட்ல வாங்கினா 20% டாக்ஸ் கட்டணுமேனு தெரியாம திருட்டுத்தனமாக கருப்பு பணம் வாங்கக்கூடிய அயோக்கியங்க. ஒரு கார் 10 கோடி ரூபாய்க்கு வாங்குற இந்த நாட்டுல 2 கோடி ரூபாய் கட்டுனா நாட்டு மக்கள் நல்லா இருப்பான்னு நினைக்காம அதை திருட்டுத்தனமா வாங்கின காவாலி பயணி நீ மேடையில் உட்காந்துக்கிட்டு நரேந்திர தாமஸ் மோடி அவர்கள், மோடி அவர்கள், என்ன மோடி? எதை பற்றி பேசுவதற்கு உனக்கு திறமை இருக்கு? பேசு வா. உனக்கு உண்மையிலே திறமை இருக்கின்றால் வா. உன் கட்சியில இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு வா. 2.5 வருடமாக நீ ஈர்த்து வச்சிருக்கிறது லாட்டரி அடிச்சு திருட்டுத்தனமா சம்பாதிச்சிருக்கக்கூடிய லாட்டரி மார்ட்டினுடைய மருமகனை தான். உன் பின்னாடி ஒண்ணு காமராஜர் பேரன் அல்ல, கக்கனுடைய பேரன் வந்து ஒண்ணு சேரல. ஆகா நடிகர், நீ எப்படி எம்ஜிஆரோட உன்னை கம்பேர் பண்ணிக்கிற? எம்ஜிஆர் சினிமாவில் இருந்த போது கூட சினிமாவில் சம்பாதிச்ச காசுக்காக அன்னைக்கு இருந்த அவருடைய இயக்கத்திற்கு செலவு செய்தவர். அன்னைக்கு அண்ணா இறந்த போது யாரோ முதலமைச்சராக வருவதை கலைஞரை முதலமைச்சராக வருவதற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் சரி செய்து கலைஞரை முதலமைச்சராக்கியவர். நாளைக்கு கட்சி துவங்குறாருன்னா அவர் பின்னாடி ஒட்டுமொத்த கலைஞர்கிட்ட இருக்கக்கூடிய ராஜாத்தி அம்மாள் தயாளமலை தவிர எல்லோரும் எம்ஜிஆர் பின்னாடி வந்து நின்னாங்க. He is not actor, he is a leader. பொன்முனச்செம்மல் தலைவருடைய பெயரை சொல்வதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? உங்களை மாதிரி என்ன திட்டமிட்டு பின்புலத்தோடு சில மத அமைப்புகளோடு வந்து பேசிக்கிட்டு இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறார் மோடி. அப்ப யாருக்கு காவலா இருக்கார்? ஹிந்துக்களுக்கு காவலாக இருக்கிறார். ஹிந்துக்கள் தலை நிமிர்ந்து இருக்கிறாங்க இந்தியால, உலகம் முழுவதும் ஹிந்து தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க. ஏன் இப்படி பேசியிருக்கலாமே? ஹிந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் மோடின்னு ஏன் பேசல? ஏன்னா உங்களுக்கு எல்லாம் ஹிந்துனா கசக்கும், ஹிந்து கடவுள்னா கசக்கும். ஹிந்துத்துவாய் பேசுவதனால, ஹிந்துத்துவாவை உணர்றதுனால இந்த மோடி உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை பற்றியான எந்த அவசியமும் பிஜேபிக்கு கிடையாது. எவன் நிஜமான இந்தியனோ அவன் எல்லாருக்கும் பிடிக்கும் மோடியை. மோடியுடைய பேரை அந்த மேடை சொல்றது உனக்கு என்ன யோகியதை இருக்கு? நீ பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு பெரிய மேடை. வெறும் 2 மணி நேரம் அரசியல் பேசிக்கிட்டு இருக்க நீ எதை பத்தி பேசுன? நீ அரசியல்ல உன்னால வேலை செய்ய முடியுமா? மக்களுக்காக இறங்கி வேலை செய்ய முடியுமா? மக்களுக்கு நீ சொல்றிய விஜயே நிற்பது போல ஓட்டு போட்டுட்டு நாளைக்கு அவன் தெரு தொகுதி பிரச்சனைக்கு வந்து பனையூர்ல தூய்மை பணியாளர் பிரச்சனையே நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பாலிடிக்ஸ் பண்றவன் உன்னை தேடி பனையூருக்கு வருவாங்களா எல்லாரும்? என்ன அரசியல் சித்தாந்தம் இருக்கிறது? எந்த கொள்கையை நீ அறிமுகப்படுத்தின? இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் கெட்டவங்க, நீ நல்லவன் தானே, உனக்கு இருக்கக்கூடிய புதிய திட்டம் என்ன பேசுனியா? இதுதான் என்னுடைய திட்டம், இதுதான் செயல் திட்டம். நீ ஒரு யோகியதையாக இருந்திருந்தா உனக்கு எழுதி கொடுத்தவன் எதை எழுதி கொடுத்திருக்கணும்? தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும். மோடி இந்த இத்தனை சாலைகளை போட்டு கொடுத்திருக்காரு, நன்றி. முத்தலாக் தடை சட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காரு, நன்றி. நீட்டுனால 7000 அரசு பள்ளி மாணவர்கள் ஜெயிச்சிருக்காங்க, வாழ்த்துக்கள். அதையும் தாண்டி பாரதிய அரசு தவறு செய்தால் தவற சொல்லு, சுட்டிக்காட்டு, தவறு கிடையாது. அப்ப நீ என்ன பேசணும்? தமிழ்நாட்டை வந்து தொழில் துறையில இந்த மாதிரி நான் முன்னேற்ற போறேன், கல்வித்துறை வந்து நான் இந்த மாதிரி முன்னேற்ற போறேன், ஒவ்வொரு துறையும் நான் இவ்வளவு தூரம் லேர்ன் பண்ணியிருக்கேன், 2 வருஷம் நான் வீட்டில் இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கேன், இங்க இருக்கக்கூடிய 32 துறைகளும் நேர்மையான மனிதர்களை கொண்டாந்து நான் அமர வைக்க போறேன், ஒரு அதிகாரியை நான் இப்படிதான் நான் வேலை வாங்க போறேன், இந்த ஸ்ட்ரக்சர்ல கல்விக்கு உதவித்தொகை கொடுக்க போறேன், இந்த ஸ்ட்ரக்சர்ல நான் வந்து மத பிரச்சனையை தீர்க்க போறேன், சாதிய பிரச்சனைக்கு இந்த ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கேன். அப்படி உன்னால ஒண்ணு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. தான் வாழ்க்கையே தியாகம் பண்ணி தன்னுடைய தாயுடைய மரணத்துக்கு கூட 10 நிமிஷம் போய் தலையை காட்டிட்டு வந்த தலைவன், அந்த தலைவன் பேரை சொல்றியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? மேடை கிடைச்சா எதை வேணாலும் நீ பேசுவியா? அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்னுடைய கோபத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், என் நியாயத்தையும் ஆதங்கத்தையும் நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்க மாட்டீங்க. இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு காலம் வரும். ஒவ்வொரு நடிகனும் வந்து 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 ஏதாவது ஒரு விதத்தில் யாராருடைய வாக்குகளை பிரிச்சுக்கிட்டு இவங்க யாருக்கோ ஆதரவா இருந்து ராஜ்யசபா போறதுதான் கமலஹாசன் பாணி. இவனுங்க எல்லோரும் எந்த பாணியில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ஏன் இவ்வளவு முட்டாளா இருக்கிறோம் என்று தெரியவில்லை. நான் முட்டாளா இருக்கிறவங்களுடைய தைரியம் தான் இவனுங்கெல்லாம் கட்சி துவங்குறானுங்க. எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணி நடத்தியிருக்க, நடத்து, இன்னைக்கு பேசு, உதயநிதி இந்த மாதிரி பண்றாங்க, இந்தந்த துறையில இவ்வளவு ஊழல் இருக்கு, இதை பற்றி பேசு. ஏன்னா நீ பேச மாட்ட. அதை பேச சொல்லி உனக்கு சொல்லியும் கொடுக்கல, அந்த கேரக்டரும் உனக்கு கிடையாது. உனக்கு தேவை இப்போதைக்கு திமுகவுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்து கொண்டு திமுகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு அரசியல் சரியா வரலன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போயிடுவ. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணுங்கிற நோக்கத்திற்காக செயல்படக்கூடியவர் தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய நோக்கமே. இதை முதலில் அங்க வந்திருந்த இளைஞர்கள் புரிஞ்சுக்கங்க. சினிமா வேறு, நடிப்பு வேறு, அரசியல் வேறு, மக்களுடைய சிந்தனை வேறு. இந்த சிந்தனையை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நல்ல ரசிகனா நானும் விஜய இளைய தளபதியால சூப்பர் ஸ்டாரா கூட ஏத்துக்கிறேன், அது வேறு, அது ரசனை. நன்றாக நடிக்கிறார், நல்லா டான்ஸ் ஆடுவார். ஒரு சினிமால ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு நல்லா டான்ஸ் ஆடணும், நல்லா நடிக்கணும், நல்லா பாவனைகள் பண்ண தெரியணும், உடலை நல்லா வச்சுக்கணும், கோஆர்டினேட் பண்ண கத்துக்கணும். ஆனா அரசியல்ல மட்டும் நேரா 2 மேடை போட்டு முதலமைச்சர் ஆயிடணும். ஏன்னா ஓட்டு போற நாங்களாம் கேன கிறுக்க பயன் இல்ல. நீ எங்கேயோ உன் தாய் தகப்பனை கூட வீட்டுல விடாம அடிச்சு விரட்டுவ, உன் பொண்டாட்டி பிள்ளை கூட எங்க இருக்குங்கிற தகவலை நீ தெரிவிக்க மாட்ட. உன்ன மாதிரி ஆதார் கார்டே இல்லாத ஒருத்தரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிக்கிட்டு உட்காந்துருக்கணும். அவ்வளவு முட்டாள தமிழ்நாட்டை தூக்கி கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு கேன கிறுக்கன இருக்கானா? tamilnadu மக்களே, இந்த செய்தியாளர்கள்லாம் நியூஸ் போட்டுட்டு இருக்கீங்கல்ல, தயவு செய்து சொல்றேன், நல்ல அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி, அதில் மாற்று கருத்து நமக்கு கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய PTR Palanivel ராஜனை எங்களுடைய தலைவர் அண்ணாமலை பாராட்டுகிறார். எடப்பாடி ஐயாவை நாங்கள் பாராட்டுகிறோம். பாமகவில் இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயாவை நாங்கள் பாராட்டுகிறோம். சீமானை கூட பல தருணங்கள் நாங்கள் பாராட்டுகிறோம். அது மாதிரி மக்களுக்காக எதையாவது சிந்தியுங்கள். மக்களுக்கு ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வாங்க. நீ நடத்துறதுக்கு பேர் மாநாடு கிடையாது, அரசியல் மாநாடு கிடையாது. ரசிகர் மன்ற சோன்னு சொல்லிக்க வேலை முடிஞ்சு போச்சு, அது தவறு கிடையாது. நீ சொல்ற மாநாடு நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க, இந்த புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வச்சுட்டு நடத்துவாங்களா? புஸ்ஸி ஆனந்த சொல்லியாடா இத்தனை லட்சம் இளைஞர்கள் வந்தா, புஸ்ஸி ஆனந்தா ரசிச்சாங்க வந்தா. எல்லாரும் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுப்பாங்க, ரத்தம் கொடுப்பாங்க, வீடு கட்டி கொடுப்பாங்க. ரொம்ப வித்தியாசமா ஒரு ரசிகர்களுக்கு நீ வந்து ஒரு கட்சி வச்சு கொடுத்துருக்க. அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் பலியாகணும். நேர்மையான நியாயமான அரசியலை செய்யாத விஜய் அவர்களே, உங்களுடைய அயோக்கியமான பாரத பிரதமரை இழிவு செய்யக்கூடிய பேச்சுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். நீ மன்னிப்பு கேட்காவிட்டால் இந்த அரசியல் களத்தை விட்டு உன்னை ஓட ஓட உரட்டுவோம். பார்க்கலாம், இன்னும் களத்தை நேரில் சந்திக்கலாம்.